ஒட்டுமொத்த சமூகத்தையே அதிர்ச்சிக்குள்ளாக்கிய தர்மஸ்தலா கொலை வழக்கு. அப்ரூவர் பீமா அவர்கள் அளித்த சாட்சியத்தின் பேரில் தோண்டி எடுக்கப்பட்ட நூற்றுக்கணக்கான பெண்களின் சடலங்கள். தற்போது இந்த வழக்கில் நிகழ்ந்திருக்கும் திருப்பங்கள் என்ன? புதிதாய் தன்னையும் சாட்சியாக இணைத்துக் கொண்ட மற்றொரு நபர் யார் அவர்? வாருங்கள், விரிவாக பேசுவோம். இது குற்றப்பத்திரிகை. திரு பீமா அவர்களின் சாட்சியத்திற்கு பிறகு தர்மஸ்தலாவின் புதைகுழி வழக்கு மீண்டும் உயிர் பெற்று அதற்கான விசாரணை முழுவீச்சில் நடந்து கொண்டிருக்கிறது. அவர் அடையாளம் காட்டிய இடங்களிலெல்லாம் காவல்துறையினர் தோண்ட தொடங்கி இருக்கிறார்கள். கடந்த ஆறு வாரங்களாக தொடர்ந்து கொண்டிருக்கிற இந்த தோண்டுதல் படலம் நானூறுக்கும் மேற்பட்ட சடலங்கள் அங்கே புதைக்கப்பட்டிருப்பதற்கான ஆவணங்களை பொதுமக்களின் பார்வைக்கு கொண்டு வந்திருக்கிறது. திரு பீமா அவர்களின் சாட்சியத்திற்கு பிறகு தர்மஸ்தலாவின் புதைகுழி வழக்கு மீண்டும் உயிர் பெற்று முழு வேகத்தில் விசாரணை நடந்து கொண்டிருக்கிறது. பீமா அவர்கள் அடையாளம் காட்டிய இடங்களிலெல்லாம் காவல்துறையினர் தோண்ட தொடங்கி இருக்கிறார்கள். கடந்த ஆறு வாரங்களாக இந்த தோண்டுதல் படலம் தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. கிட்டத்தட்ட நானூறு சடலங்களுக்கு மேல் புதைக்கப்பட்ட ஆதாரங்கள் வெளியுலகத்திற்கு வெளிச்சமாகி இருக்கிறது. ஆனாலும் தோண்டுதல் படலம் இப்போதும் தொடர்ந்து கொண்டேதான் இருக்கிறது. இந்த வழக்கில் மற்றொரு திருப்பமாக ஜெயன் டி என்பவர் தன்னையும் ஒரு சாட்சியாக இணைத்திருக்கிறார். யார் இந்த ஜெயன் டி? தர்மஸ்தலாவிற்கு அருகாமையில் இருக்கிற பெல்தங்கடி என்கிற பகுதியை சார்ந்த ஓர் சமூக ஆர்வலர் இவர். கடந்த பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்பாக கொல்லப்பட்ட ஒரு பெண்ணின் சடலத்தை தர்மஸ்தலாவிற்கு சொந்தமான இடத்தில் புதைத்ததை தான் கண்ணார பார்த்ததாக அவர் சாட்சியம் அளித்துள்ளார். கடந்த பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்பாகவே இதை அவர் காவல்துறையினரிடம் தெரிவித்தும் அதற்கு உரிய நடவடிக்கை எடுக்கப்படாமல் இருந்ததாலும் தற்போது நடக்கிற விசாரணையின் பேரில் தனக்கு நம்பிக்கை இருப்பதாலும் மீண்டும் இந்த வழக்கில் தன்னை சாட்சியாக இணைத்திருக்கிறார் ஜெயந்தி. ஜெயந்தி அவர்கள் இரண்டாவது சாட்சியாக இந்த வழக்கில் இணைந்ததை தொடர்ந்து இந்த வழக்கினுடைய விசாரணை இன்னும் அதிவேகத்தில் முடுக்கிவிடப்பட்டிருக்கிறது. அரசு அறிவித்திருப்பதை போல இந்த வழக்கினுடைய விசாரணை வெளிப்படையாக நடந்து கொண்டிருக்கும் இந்த சூழலில் மக்கள் மத்தியில் ஏன் இன்னும் இந்த வழக்கிற்கு எதிராக சந்தேகத்தின் அடிப்படையில் கூட ஒருவரும் கைது செய்யப்படவில்லை என்கிற கேள்வி ரொம்ப திடமாக எழுந்திருக்கிறது. அந்த கேள்விக்கும் பதில் சொல்ல வேண்டிய நிர்பந்தத்தில் தற்போது கர்நாடகாவினுடைய காவல்துறையினர் இருக்கிறார்கள். இந்த வழக்கு துவங்கிய சில நாட்களிலேயே கர்நாடக அரசு இந்த வழக்கினுடைய விசாரணை மிக வெளிப்படையாக நடக்கும் என்று அறிவித்தது. ஆனாலும் இந்த வழக்கு சார்ந்து சந்தேகத்தின் அடிப்படையில் கூட யாரும் கைது செய்யப்படவில்லையே என்கிற கேள்வி கர்நாடக மக்களின் மத்தியில் திடமாய் எழுந்திருக்கிறது.
இந்த கேள்விக்கும் பதில் சொல்ல வேண்டிய நிர்பந்தத்தில் கர்நாடக காவல்துறை தற்போது இருக்கிறது. இந்த புதைகுழி வழக்கை வெளிச்சத்திற்கு கொண்டு வந்த திரு பீமா அவர்கள் எங்கிருக்கிறார் என்று தெரியவில்லை. இந்த வழக்கிற்கு எதிராக இதுவரையில் சந்தேகத்தின் அடிப்படையில் கூட யாரும் கைது செய்யப்படவில்லை. இந்த சூழலில் இரண்டாவது சாட்சியாக இணைந்திருக்கிற ஜெயன் டி அவர்களின் வாக்குமூலத்திற்கு பிறகு இந்த வழக்கினுடைய போக்கு மாறுமா? இந்த வழக்கில் யாரேனும் கைது செய்யப்படுவார்களா? இந்த வழக்கின் விசாரணை எப்படி இருக்க போகிறது என்கிற கேள்வியோடு பொதுமக்கள் காத்திருக்கிறார்கள். இந்த வழக்கு சார்ந்து இனி வரவிருக்கும் புதிய புதிய தகவல்களோடு மீண்டும் உங்களை வந்து சந்திக்கிறோம். இது குற்றப்பத்திரிகை. நன்றி, வணக்கம்.